Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Comedy நடிகரும் பட்டிமன்ற பேச்சாளராகவும் வலம் வரக்கூடிய மதுரை முத்து அவங்களுடைய மனைவியை விவாகரத்து செய்ய இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. பட்டிமன்ற பேச்சாளராகவும் நகைச்சுவை நடிகராகவும் இருக்கக்கூடிய முத்து தன்னுடைய சொந்த வாழ்க்கையில பல சோகங்களை கடந்து வந்தா கூட மக்களை எப்பவுமே சிரிக்க வச்சுட்டே தான் இருப்பார். மதுரை முத்து முதல்ல லேகா அப்படின்றவங்களை காதலித்து திருமணம் செய்த நிலையில இந்த தம்பதிகளுக்கு 2 பெண் குழந்தை இருந்தாங்க. ஆனால் இவங்க வாழ்க்கை அவ்வளவா நீடிக்கலை. கடந்த 2016வது வருடம் கார் விபத்தில் சம்பவ இடத்துலேயே அவங்க மனைவி மரணம் அடைந்துட்டாங்க. மனைவியோட இறப்பு பெரிய அளவில் பாதித்த நிலையில திருமணம் செய்யாமல் இருந்தார். அதுக்கப்புறமா குடும்பத்தில் இருக்கவங்க, நண்பர்கள் இவங்களுடைய வற்புறுத்தின் பேரில் இரண்டாவதாக முதல் மனைவியுடைய தோழியான நீத்து அப்படின்றவங்கள திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் இருக்கு. இந்த நிலையில நீத்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தொடர்ந்து சோகமான பதிவுகளை வெளியிட்டுட்டு வராங்க. குறிப்பாக தற்போது நீட்டு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ரீல்ஸ் வீடியோவில் எனக்குன்னு ஒரு உயிர் வேண்டும், அது என்னை மட்டும் நேசிக்க வேண்டும், அவருக்காகவே நான் பொட்டு வைத்து சந்தோஷமாக இருக்க வேண்டும், ஆனாலும் ஒவ்வொரு முறையும் நான் ஏமாந்து போய் கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு கண்ணீரோடு பதிவிட்டிருந்தாங்க. இவங்களுடைய இந்த பதிவுகளை தான் ரசிகர்களை வந்து அதிர்ச்சியடைய வச்சிருக்கு. மதுரை முத்துவுடைய மனைவி நீத்து அவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு வாழ்றாங்களா அப்படின்னும் இவங்களுக்கும் விவாகரத்து பெற போறாங்களா அப்படின்ற கேள்விகளையும் கேட்டுட்டு இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.